நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருப்பூர் மாவட்ட செயற்குழு கூட்டம் கோம்பை தோட்டம் பகுதியில் உள்ள மஸ்ஜிதுர் ரஹ்மான் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. மாவட்டத் தலைவர் நூர்தின் தலைமையில் நடைபெற்ற இந்த செயற்குழு கூட்டத்தில் மாநில செயலாளர் சபீர் அலி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த செயற்குழு கூட்டத்தில் ஏகத்துவ இமாம் நபிகள் நாயகம் அவர்களின் முன்னோடி நபி இப்ராஹிம் அவர்களின் வாழ்க்கையையும் வழிகாட்டலையும் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கும் வகையில் அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் எனும் 10 மாத செயல் திட்டத்தை கொண்டு செல்ல செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நடந்து முடிந்த தேர்தலில் 17 சி படிவத்தை வெளியிட மறுப்பது, ஒப்புகை சீட்டு எண்ணுவதை மறுப்பது, வாக்கு எண்ணிக்கை விவரத்தை வெளியிடுவதில் காலதாமதம் உள்ளிட்ட காரணங்களால் தேர்தல் ஆணையம் சந்தேகத்திற்கு உள்ளாகி இருப்பதாகவும், சந்தேகங்களை சரிசெய்து வாக்கு எண்ணிக்கையை தேர்தல் ஆணையம் நடத்த வேண்டும், இஸ்ரேலின் அடக்குமுறைகளை கட்டுப்படுத்த வேண்டும், விகிதாச்சார பிரதிநிதித்துவ தேர்தல் முறையை அரசியல் கட்சிகள் வலியுறுத்த வேண்டும், தமிழகத்தில் உள் ஒதுக்கீட்டின் அடிப்படையில் வழங்கப்பட்ட 3.5% இட ஒதுக்கீட்டில் பயன்பெற்ற இஸ்லாமியர்கள் குறித்த வெள்ளை அறிக்கையினை வெளியிட வேண்டும், இட ஒதுக்கீட்டை அதிகப்படுத்த வேண்டும், போதை ஒழிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த செயற்குழு கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் யாசர் அராபத், பொருளாளர் சிராஜீன், மாவட்ட துணைத் தலைவர் ஜாகிர் அப்பாஸ், துணை செயலாளர்கள் ஷேக் பரீத், ஷாஜஹான், காஜா, ஜெய்லானி, அனிபா, அன்சர்கான், மாணவரணி செயலாளர் நியாஸ், தொண்டரணி செயலாளர் சித்திக் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் கிளை நிர்வாகிகள், பேச்சாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கொண்டு போய் சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.